அக்கா எனக்கு அதிகமா செஞ்சு, நான் எங்க அக்காவுக்கு எதுவுமே செஞ்சதே இல்ல.
என் வாழ்க்கை உரமாக அட நீயோ பிறந்தாயே, என் உயிர உறவாக என் நெஞ்ச கரைஞ்சாயே. பசி தூக்கத்தை மறந்தே நீயோ அட பாசத்தை பொழிஞ்சாயே. தினம் உன் முகம் பார்த்து போகும் புது விடியலும் தந்தாயே. நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க துர்கா காந்தி, ரித்திகா, சோபிகா, தன்வன்,
நாங்களாம் உங்க துர்கா, காந்தி, ரித்திகா, சோபிகா, சித்தி, தம்பி, ரித்திகா,
சித்தப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, சுருதி மேடம் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. என் தங்கச்சி ஊருக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டுலாம் அனுப்ப மாட்டேன், சந்தோஷமா அனுப்பிச்சுடுவேன். அதில் நல்லபடியாக போயிட்டு வந்துட்டு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சுல 5 மாதம் கழிச்சு நம்ம வீட்டுக்கு தான் வர போகிறாங்க.
5 மாசம்.
பாப்பாவுக்கு தேவையான கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள
சாமி.
தக்கு பிடிச்சிக்கலாம், ஓகேவா? சரி, அது ஒன்று எடுத்துக்கோ. ஒரு சிங்கிள் ஜிப் இருக்கிறது மட்டும் எடு இப்போதைக்கு. திரும்ப கூட அப்புறம் ஒரே மாதிரி எடுக்காம வேற வேற மாடல் எடு. இப்போ இந்த கிரீன் எடுத்துக்கிறியா?
எது?
இது மட்டும் இல்லை தானே இந்த கலரு? சப்பா அதை எடுத்துக்கோ.
போதும் தான், ரெண்டு நைட்டே போதும்.
நீ எடு, இன்னும் 2-3 எடு,
இது ரெண்டே போதும். ஏற்கனவே நீ வாங்கிட்டு 3 4 நைட் இருந்துச்சுல, அதே இருக்குது.
பரவாயில்ல எடு. ஒரே மாதிரி இருக்கு சுருதி, இது ரெண்டும் அதே மாதிரி ஒரே மாதிரி எடுக்காத, வேற வேற டிசைன்ல எடு.
இது வைக்கலாமாங்க?
ஆ ஏய், நீ பட்டெல்லாம் போட்டுட்டு பக்தி மயமா இருக்க. எங்க சுருதி வந்து கோயம்புத்தூர்ல பேய் பிடிச்சிக்குன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுட்டு வந்திருக்கான் தானே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுருதி வந்து ஊருக்கு போறதுனால சுருதிக்கு தேவையான கொஞ்சம் பொருளெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன். நான் இருக்க சொன்னேன் இந்த மேடம்
நான் போறேன்.
10 நாள் வந்து இருப்பல அப்படின்னா இருக்கவே மாட்டேங்குது. சரி, சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு என்னெல்லாம் வாங்கியிருக்கோங்கிறத உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நீயே காமிச்சு இப்போ என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி சொல்லு. சொல்லு, என்ன வேணும்?
என்ன இருக்குது?
பிரியாணி சாப்பிட்றியா?
பிரியாணி நேரத்துல
இப்போ என்ன வேணும்?
வேற என்ன இருக்குது? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ,
ஏகத்தாளம் முடிச்சவளே.
அப்படிதான் பேசணும்.
ஆ
அதெல்லாம் பொம்மை தான் பார்க்கறது.
ஏய், உனக்கு தெரியும், நீ பார்த்து சொல்லு.
என்ன சொல்ல
சுருதி 8th fail, நான் 10th fail. இவ்வளோதான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள விஷயம். ஆக மொத்தத்தில் நாங்கள் படிப்புற உள்ள குடும்பம்.
எங்க வீட்டுல தாண்டி
10th எங்க பிள்ளைங்கள தான் தாண்ட வைக்கணும் நாங்க. ஏ பிரியாணி தான் இப்ப இருக்கோம்.
வேற என்ன?
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் இருக்கான்னு கேக்குறேன்.
சிக்கன் ரைஸ் இருக்கான்னு கேட்குமா?
சிக்கன் ரைஸ் ஆனா சிக்கன் ரைஸ்லாம் இருக்கா? சிக்கன் ரைஸ் இருக்கா?
ஆனா அவங்களுக்கு தமிழ் தெரியாது.
சிக்கன் ரைஸ் இருக்கானா?
Chicken rice, chicken fried rice இருக்குது, செஸ்வான் இருக்குது.
rice ஆ இல்ல சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்.
ம்.
ஒரு ஃப்ரைட் ரைஸ் கொடுத்துருங்க. எவ்வளவு வரும் குவான்டிட்டி?
ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி வரும் ஒரு பவுலு.
சரி கொடுங்க, சாப்பிட முடியல, சாப்பிட்டு வேணா வாங்கிக்கலாம்.
உனக்கு ஏன்?
வேற என்னென்ன இருக்கு?
சரி, வேறு வந்து பிரியாணி
எம்டி வாங்கிக்கலாமா பிரியாணியோட?
எனக்கெல்லாம் வேணாம், எனக்கு இது ஒன்னே போதும். நான் அப்பதான் சாப்பிட்டேன், செம்மையா
இருக்குது, வேறு நூடுல்ஸ் இருக்குது, நான் ரொட்டி இருக்குது, சைடிஷ் கிரில் இருக்குது, தந்தூரி இருக்குது, லாலிபாப் இருக்குது, சில்லி சிக்கன் இருக்குது,
இல்ல சைட் டிஷ் என்னென்ன இருக்கு? லாலிபப் வாங்கிக்கலாமா? சரி லாலிபப்பும் ஒரு ஃப்ரைட் ரைஸும் கொடுங்க, அப்புறம் வேணும்னா வாங்கிக்கலாம்.
சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். சரி.
இப்படி ஆர்டர் பண்ண.
நான் எங்க ஆர்டர் பண்ண, நீ தான் ஆர்டர் பண்ண. ஃபேன் காத்துல கேக்குதா என்னன்னு தெரியல. நாங்க வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாம் எங்க இருக்கு? பெருசா ஒண்ணும் வாங்கல, கொஞ்சமா தான் வாங்கியிருக்கோம். என்னால முடிஞ்சது. இந்த மேடம் இருந்தா ஒரு 10 நாளைக்கு வந்து கொஞ்சம் இந்த ஈரல் கொஞ்சம் பிளட்டு ஊறுற மாதிரி. எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா எனக்கு ரத்தம் இல்லைங்கிறப்பயே மாதுளம்பழத்தை மூட்டை மூட்டை கூட வந்து கொடுத்தாரு. ஞாபகம் இருக்கா? எங்க ரித்திகாக்கெல்லாம் மாதுளம்பழமான மாதுளம்பழம் ஜூஸ் குடிச்சேன். சரி இருந்துச்சுன்னா இந்த முருங்கைக்கீரை அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு
எனக்கு செஞ்சு கொடுக்க ஆள் இல்ல, நான் பாத்துக்கிறேங்கிறேன், கேட்க மாட்டேங்குது இந்த பிள்ளை. அதை இப்பயே சொல்லி வச்சுட்டேன். குழந்தை பிறந்துருச்சுன்னா என்கிட்ட வந்து இந்த கதையெல்லாம் விட்டுட்டு இருக்க கூடாது, நேரா கிளம்பி வந்துடணும். 5 மாசம் இருந்தாலும் சரி, 7 மாசம் இல்ல ஒரு வருஷம் அடுத்து பர்த்டேக்கு போனாலும் சரி, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்க ரெடியா இருக்கேன். நீ என்ன பிளான்ல இருக்க? இப்பயே வீடியோ தான் ஆதாரம் சொல்லு.
வீடியோ நாளே இருக்கும் இருக்கும்.
எப்ப இருக்கிற?
குழந்தை பிறந்தா.
குழந்தை எப்படியும் நாமக்கல்ல தான் பிறக்கிறதுக்கு இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டுல விட மாட்டாங்க. குழந்தை பிறந்துச்சுன்னா இந்த டைம் என்ன பண்றது தெரியல. போன டைம் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தோம். இந்த டைம் என்னன்னு தெரியல. நார்மலா சில பேருக்குலாம் பிறக்குமா சுருதி
நார்மலா கூட ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க. குட்டி பாப்பா பிறந்தா பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் வந்துடலாம்.
வெயிட் கம்மியா இருந்தா நார்மல் ஆகும் அப்படின்னு.
சரி அதெல்லாம் நல்லபடியா பிறக்கும். நான் இருக்கிறேன். குழந்தை என்னால பார்க்க முடியாது, நீ தான் பெத்தவனும். உன்னை பாத்துக்கிறதுக்கான நான் இருக்கேன்.
ம்.
சரி சாப்பிட்டு வீட்டுக்கு போறோம்.
ரித்திகா மாதிரி இப்பயே கேக்குது, எப்ப சித்தி குழந்தை வரும்?
குழந்தை பிறக்கும்னு கேக்குதா? கொஞ்சறது கேக்கு.
ம்.
நான் பெத்து தரேன்னா வேணாங்குது.
பாப்பாவா தம்பியா?
தெரியலையே யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல வேண்டியதான். சரி சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத காமிச்சிடலாம். வந்து என்னன்னு சொல்லிடு. ஃப்ரைட் ரைஸ் ஏன் ஃப்ரைட் ரைஸ் வெள்ளை கலர்ல இருக்கு அப்படின்னு கேக்குது. இங்க இப்படிதான்.
எங்க ஊர்ல கலரா குடுப்பாங்க, இங்க வெள்ளை கலர்.
எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா உண்மையாலுமே 50 ரூபா 60 ரூபா இருக்குங்க ஃப்ரைட் ரைஸ். 50 ரூபா 60 ரூபா நல்லா கலர்ஃபுல்லா. இந்த சிக்கன் சில்லிலாம் பாத்தீங்கன்னா சில்லி மாதிரி தருவாங்க.
டேஸ்டா காரமா அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல வருது.
வெள்ளை கலர்ல கொடுக்குறாங்களா? இதுதான் எனக்கு
அப்புறம் நாங்க லெக் பீஸ் இது என்னது இது எத்தனை பீஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம எப்படி சாப்பிடுறது? நான் அதனாலதான் கம்மியா வாங்கினேன்.
சாமி.
சரி நாங்க சாப்பிடுறோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். உன் ரியாக்ஷன்லேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இது வெள்ளையா தான் இருக்குது.
ஏ இல்ல டேஸ்ட் நல்லா இருக்கும் வெள்ளையா இருந்தாலும்.
உண்மையை சொல்லிரு.
நான்
ஆ சரி சாப்பிடு. நாங்கள் பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு வந்துட்டோம்.
ம்.
அவ்வளோதான். நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். காமிக்க தேவையில்ல, ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக கேட்பீங்க, அக்கா சுருதி அக்கா ஊருக்கு போயிட்டாங்க, அவங்களுக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நான் நிறைய டைம் இதை நான் சொல்லாமே இருந்திருக்கேன். போகிறப்ப ஏதாவது எப்படி வாங்கி கொடுத்துருவேன், நிறைய வீடியோ போடாமல் இருக்கேன். ஆனால் நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால டைம் போட்டுடலாம்.
ம்.
போட்டுடலாமா வேணாமா?
போட்டுடலாம்.
அதான் எடுத்துட்டு வாங்க, அப்புறம் என்ன போடலாமா? சரி ஸ்டார்ட் பண்ணி என்ன வாங்கியிருக்கோன்னு சொல்லி சுருதி நீயே உன்னோட கையால்.
ம்.
முதல்ல பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினோட லிக்விடு ஒரு 2 பாக்கெட் வாங்கணும். தன் வந்து ஊற்றி
எனக்கு இல்லை, எங்க அக்காவுக்கு. நான் வாஷிங் மிஷின் நம்மளுக்கு செட் ஆகும், நம்மளுக்குலாம் கையில துவைக்கணும்.
இங்க வாப்பா, இங்க உட்காருப்பா. டே ப்ளீஸ் டா, இவன் வேற போன வருஷமாச்சும் கம்முனு உட்காரு உட்காருமா. அதை எடு, அந்த கவர் எடுத்து வந்து வா.
ஃபர்ஸ்ட்
பஸ்
என்னோட ஹேண்ட்பேக்.
ஹேண்ட்பேக் டூர் பார்க்கலாம்.
இது வந்து செக்கப் போனா எடுத்துட்டு போகிறது.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. எங்க அம்மா விட்டு இந்த சைடாச்சும் வாடான்னா உட்காரு.
சாமி இந்த பக்கம் வா சாமி.
தெரியுதுங்களா? இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
இந்த ஹேண்ட்பேக் தான் வாங்கணும்.
பெரியப்பாட்ட போய் பெரியப்பா கிட்ட போய் இது கொடுத்துட்டு வந்தா. பெரியப்பாட்ட போய் இது கொடுத்துட்டு வா. பெரியப்பா கிட்ட போமா. கொஞ்ச நேரத்துக்கு கம்முன்னு இருப்பான். சொல்லு சொல்லு சொல்லு.
இந்த ஹேண்ட்பேக் தான் வாங்கணும். செக்கப்ல போகிற மாதிரி, தம்பிக்கு ட்ரெஸ் சேஞ்ச்ல பண்ணி எடுத்துட்டு போகிற மாதிரி இந்த ஹேண்ட்பேக் வாங்கணும். நெக்ஸ்ட்டு இது என்ன?
குலோப் ஜாமுன் மிக்ஸ்.
குலோப் ஜாமுன். இது வந்து சோபிகா கிருத்திகாவுக்கு.
சோபி முகத்தோட ஒரு ஒளி மயமே தெரியுது. இது யாருக்குன்னு சொல்லிடு.
நெக்ஸ்ட் இது வந்து இது முக்கியமான என்ன விஷயம்னா, ஒன்று ரித்திகாவுக்கு, ஒன்று சோபிகாவுக்கு.
சொல்லிடு சொல்லிடு யாருக்கா இருக்கிற.
ஏன் எதுக்குன்னா ரெண்டு பேரும் சேட்டை பண்ணாங்க. சோபிகாவுக்கு இது ரித்திகாவுக்கு அடிக்கிறதுக்கு.
உட்காருமா, உட்காந்து உட்காந்து உட்காரு தங்கம்.
நெக்ஸ்ட்டு
பெரியப்பாட்ட கொடுத்துட்டு வந்துரு, பெரியப்பா கிட்ட.
டார்ச் லைட்.
இதெல்லாம் சுருதி வந்து கேட்டது, எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால
இது வந்து நான் கேட்டேன். டார்ச் லைட் அங்கேயே ஆன் பண்ணி தான் வாங்கணும்.
இப்போ ஒரு தடவை ஆன் பண்ண போறியா? என்னோட விளாக் சூப்பரா எடுக்கிற சுருதி. சுருதி உனக்கு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி தர சொல்றாங்க, என்ன பண்ற? ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டா?
இவங்களாம் பெருசாக ஃபர்ஸ்ட்.
பெருசா விட்டுமா? எவங்க இன்னும் வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தை வெளியவே வரல, பெருசா ஆகட்டுமா? இது வந்து இது ஒன்று வாங்கினோம்.
இது ஒன்று வாங்கணும்.
இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் சுருதி.
400.
400 ரூபா இந்த லைட்டு, எமர்ஜென்சி லைட்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஸ்டார்ட் பண்ண.
கரண்ட் அடிக்கடிக்கு போயிருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுவோம், லைட் வாங்கி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் எங்கள் அக்கா வாங்கி தர சொல்லி வாங்கி வச்சேன். நெக்ஸ்ட்டு
எங்க ஊர் சைடு பார்த்தீங்கன்னா, இங்க கோயம்புத்தூர் சைடுல பார்த்தீங்கன்னா அடிக்கடி கரண்ட் ஆஃப் ஆகுது. ஆனா அங்க சும்மா சும்மா ஆஃப் ஆகும்.
அப்புறம் கொசு பேட்டு. ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்துல நிறைய டிச்செல்லாம் இருக்குது, கொசு நிறைய கடிக்குது.
இதையும் பத்த வச்சு தொட்டுக்கான காமிச்சிடாத கம்மு.
இந்த கொசு பேட்டு இது நானே தான் கேட்டேன் வேணும் அப்படின்ட்டு.
அப்படி வச்சுட்டு போட்டு அடுத்து.
அடுத்து வந்து இன்ஸ்கர்ட்டு
சாப்பிட்டு வச்சிரு போடுறா. ஐயோ அம்மா வேணாம்மா, இது தேடி வந்துருமா. இது போய் பெரியப்பாட்ட கொடுத்துட்டு வந்துரு. தன்னந்திரி போய் பெரியப்பாட்ட கொடுத்துட்டா போ போ. இன்னும் சீக்கிரம் சீக்கிரமா பெரியப்பா கிட்ட இருந்து வந்துடுறேன்.
2 இன்ஸ்கர்ட் வாங்கினோம். எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது நானே தான் கேட்டேன்.
நீயே தான் கேட்ட எடுத்துக்கிறேன்.
2 இன்ஸ்கர்ட் வாங்கினோம். அப்புறம் வேற துண்டு வேட்டி
ஒரு 2 துண்டு 2 வேஷ்டி.
எங்கள் தாத்தாவுக்கு.
இதெல்லாம் பேண்டிஸு.
பேண்டிஸ் 3 பேண்டிஸ் வாங்கினோம்.
அப்புறம்
நெக்ஸ்ட்டு நைட்டி.
எங்க சுருதி வேற லாக் பேசுறது நல்லா பேசுது, என்னோட நல்லாவே பேசுது.
நெக்ஸ்ட்டு நைட்டி 3 நைட்டி வாங்கினோம். எனக்கு இது 3 கலரில் எல்லா கலரும் பிடிச்சிருந்துச்சி. இது வந்து எங்கள் அக்கா செலெக்ஷன் பண்ணாங்க. இந்த நைட்டி, இந்த ப்ளூ கலர் நைட்டி, இந்த நைட்டி எல்லாம் 3மே எங்கள் அக்கா தான் செலெக்ஷன் பண்ணாங்க.
அந்த நைட்டி நான் தான் செலெக்ஷன் பண்ணேன். அப்பா அது லைட்டு.
நானாக எடுத்திருந்தா கொஞ்சம் மங்களாக நல்லா இருக்குன்னு இருக்குங்க. எங்கள் அக்கா சூப்பராக எடுத்துருக்காங்க.
இது போய் பெரியப்பா கிட்ட கொடுத்துட்டு வந்து.
ஆஹா அது எடுக்க கூடாதுமா சுருதி, உடனே உடச்சிருவான்னு நினைக்கிறேன் சுருதி.
போய் பெரியப்பா கிட்ட.
இல்ல அது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானா?
இது அவ்வளோதான்.
இந்தா.
இது என்ன ஃப்ரூட், இது என்னது
தன்வந்திமா, இது பேரிச்சம்பழம்.
பேரிச்சம்பழம்
சுருதிக்கு பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் பிளட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதனால இந்த
கம்மியாக இருக்குன்னு சொல்லி சொன்னனால பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, திராட்சை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
எடுத்து காமிச்சிரு ஒவ்வொன்றா. எல்லாம் கால் கால். இது வந்து பாத்தீங்கன்னா பேரிச்சம்பழம் வந்து அரை கிலோ வாங்கி கொடுத்தேன். ஏன்னா மொத்தமா வாங்கி கொடுத்தாலும் அது வேஸ்ட் ஆயிரும். திரும்ப அடுத்த தடவை வரப்ப வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால் அடுத்த டைம் வர வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இது முந்திரி.
அப்புறம்
நெக்ஸ்ட்டு பாதாம்.
நெக்ஸ்ட்
அவ்வளோதான். கருப்பு திராட்சை.
இது காணோம், இந்த கருப்பு இருக்கா? இந்தா. கருப்பு திராட்சை.
அப்புறம் கருப்பு திராட்சை. இது வந்து தண்ணியில் ஊற வச்சு காலையில் சாப்பிடணும். சாப்பிட்டா சாப்பிட சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் டாக்டர் சாப்பிட சொல்லியிருக்காங்க. இங்க ஒருத்தன் உச்சா விட்டுட்டான். என்ன தூக்கிட்டு போறான், ஒவ்வொன்னா தூக்கிட்டு போய் அவங்க பெரியப்பா கிட்ட கொடுத்து மாதிரி. அப்புறம் நான் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு முந்திரி, கருப்பு திராட்சை, அப்புறம் இது என்ன சுருதி, இந்த அத்தி பழம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நான் சுருதிக்கு வாங்கினோன்னா இந்த பிள்ளை ஹாஸ்பிட்டலில் சாப்பிட்டு
அத்தி பழம் நான் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன
வயிறு வந்து பிடிச்சிக்குமா, ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணுவோம், அதனால. அப்புறம் பேரிச்சம்பழம், அப்புறம் முந்திரி, இது வந்து நான் வீட்டுக்கு தனியாக வாங்கினேன்.
அதனால சொல்லியிருக்காங்க. இது வந்து சோபிகா கிருத்திகாவுக்கு ஸ்நாக்ஸ்க்கு
ஆமாம். அப்புறம் சுருதி இதெல்லாம் தான் வாங்கினேன். அவ்வளோதான்.
போச்சு.
முடிச்சிட்டான், லைட்டை முடிச்சிட்டானா? கொண்டா சுருதி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ள உன் ரிப்பேர் பண்ணிடுவான்ட்டு.
எடுத்துட்டு வா சாமி. நான் வந்துட்டு பார்த்தேன்
பத்திரமா லைட் போடாமலே வச்சுக்குவியா?
வச்சுக்க.
எத்தனை மணி நேரம் சொன்னாங்க?
இது வந்து 3 மணி நேரம் சொன்னாங்க. நைட் ஃபுல்லாக சார்ஜ் ஏன்னா லைட் காலி அப்படின்ட்டாங்க.
இது
இது வந்து 2 மணி நேரம்.
புள்ள மனப்பாடமாக தான் வச்சிருக்குது.
2 மணி நேரம்.
வரான் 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 புச்சாண்டி வரான், எடுத்து ஓடி வச்சிரு.
2 மணி நேரம் போடணும்.
வரா வரா பூச்சாண்டி. அம்மா அம்மா பெரியப்பா கிட்ட போய் வாங்கிட்டு வா, லிக்விட்ல கொடுத்தல போய் வாங்கிட்டு வா. ஏங்க தன்வந்து கிட்ட கொடுத்து அனுப்புங்க. கொஞ்ச நாள் நடந்துகிட்டே இருக்கட்டும். போன வருஷம் இவனுக்கு பொம்மை வாங்கவே இல்லை சுத்தி மறந்துட்டோம்.
நேத்து வாங்கினது பொம்மை எங்க
நேத்திக்கு பாருங்க பொம்மை வாங்கினதாங்க பாருங்க, அங்க இருக்கிறதெல்லாம் உனக்கு வாங்கினதுதான்.
ஒரே போடு கீழே அப்படியே டாப் டாப்பா போயிருச்சு பொம்மை. இது ரெண்டும் இவன் எங்க தம்பி கண்ணுக்கு தெரியாம பத்திரமா வைக்கணும்.
எப்படி லைட் போடாம வச்சாதான் பத்திரமா வச்சுக்குவேன்.
இது மேல ஸ்லாப்ல எடுத்து வச்சுக்கணும், இது ஸ்லாப்ல வச்சுக்கணும். உள்ள கையை விட்டானா அது ரத்தம் அடிச்சிடும்.
சாக்கு அவர் பத்து காமிச்சார்ல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் தான் வாங்கியிருக்கேன். பெருசாக ஒன்றும் நான் வாங்கி கொடுக்கல, இது என்னால் முடிஞ்சுது, அவ்வளோதான். திரும்பவும் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து சுருதி வந்துச்சுன்னா திரும்ப வேற ஏதாவது தேவைப்படுறது.
ம். வேற
இப்போதைக்கு இதுதான் தேவைப்படும், மற்றபடிலாம் வேற ஒன்றும் இப்போதைக்கு தேவைப்படாது. நிறைய பேர் உனக்கு செயின் எல்லாம் வாங்கி, நான் எப்படி தெரியுமா சொல்றாங்க சுருதி, நீங்க நல்லா வந்து தங்கத்தெல்லாம் செயின் போட்டுட்டு மினுக்குறீங்க, நான் நீ உனக்கு வந்து ஒண்ணுமே வாங்கி தரலையா?
எனக்கு வந்து தங்கத்துல போடணும்னு ஆசை இல்லை, எனக்கெல்லாம் அந்த ஆசைலாம் இல்லை. எங்க வீட்டுக்காரர் வந்து சொல்லுவாரு கடைக்கு போகலாம் ஏதாச்சும் வாங்கலாமா அப்படின்னு. நான் அதுக்குள்ள கடைக்கு கூட்டிகிட்டே போக சொல்ல மாட்டேன். எனக்கு அந்த தங்கத்துல போடணும் அந்த மாதிரிலாம் ஆசை இல்லை.
இன்னொன்னு இந்த செயின், இந்த தாலி செயின்லாம் எங்க வீட்டுக்காரங்க போட்டதுங்க. எங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பானால முடிஞ்சது மட்டும் தான் எங்க அப்பா செஞ்சாரு.
ம்.
நம்ம எவ்வளவு செஞ்சாரு என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்றதுக்குல எங்க அப்பானால எவ்வளவு எங்க அப்பானால எங்களுக்கு செய்ய முடியுமோ அது பண்ணாரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரர் வீட்டுல போட்டது. இதை நான் எப்படி போடாம வச்சிருக்குது? எங்க மாமியார் வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 பவுன் போட்டாங்க சுத்தி, 6 பவுன் போட்டாங்க தாலி செயின்.
ம்.
அப்ப அந்த மாதிரி அவங்க மாமியார் போட்டாங்கன்னா அந்த அளவுக்கு போட்டுட்டு இருக்கோம்.
ஆ.
எங்க தங்கச்சி வீட்டுக்காரர் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
எங்களுக்கு தாலி செயின் போடணும்னு எனக்கு ஆசை இல்லை. தாலி செயின் போடணும். இப்போ வேணா எனக்கு கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் போட்டுக்கலாம் இருக்கும்.
அவங்க எடுப்பாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு எடுப்பாங்க. அவங்க வீட்டுக்காரர் தான் எடுப்பாரு. ஒரு 2 வருஷம்.
எடுத்தா கண்டிப்பா உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் டைம் சொல்லுவோம் மாப்பிள்ளை.
பாத்தீங்களா, பிளாகரு, யூடியூப் பிளாகர் ரெடி ஆயிட்டாங்க. சுருதிக்கு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். நீங்களா ஆதரவு கொடுக்குற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்.
ஸ்டார்ட் பண்ணிடுறியா?
உங்க ஆதரவு எப்பவும் எங்களுக்கு வேண்டும்.
வேண்டும். சுருதி நிறைய வீடியோ பார்த்து எங்க சுருதி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிச்சு.
எங்க அக்கா பேசுறப்பெல்லாம் பார்ப்பேன், இந்த மாதிரி நம்மளும் பேசணும் அப்படின்ட்டு.
இல்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உண்மையாலுமே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சுருதிக்கு ஒரு யூடியூப் சேனல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்க போறேன்.
ம்.
அப்ப நீங்க கண்டிப்பா பாப்பாவுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பாப்பா வந்து இங்கதான் இருப்பா. அது 3 மாசமா 5 மாசமாங்கிறது தெரியல. டெய்லி அந்த விளாக் நீங்க பாப்பீங்க.
ம்.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா சுருதிக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி டெய்லி சுருதி குழந்தை எப்படி பாத்துக்குது என்ன பண்றோம் அப்படிங்கறத நாங்க ஒரு விளாகா போட்டுருவோம்.
ம். இங்க இருக்கிற
அதை வந்து இப்ப நாங்க வந்து அது என்ன சொல்லுவாங்க, இது எடுக்கிறோம், சத்தியம் பண்றோம் என்ன சொல்லுவாங்களே, அதை வந்து நாங்க இப்ப எடுக்கிறோம்.
சபதம்.
எடுத்துருமா நிஜமா? உங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் இல்ல அதுக்கு அடுத்த வருஷம் சுருதி கழுத்துல செயின் வந்துடும்.
சபதம்.
அவ்வளவுதான். சரி, உனக்கு வேற ஏதாவது வாங்காதது ஏதாவது இருக்கா?
வேற எதுவுமே
இந்த பிள்ளைய நான் போய் வாங்க வாங்கினா ஐயோ எனக்கு இது போதும் அது போதும் அப்படின்ட்டே தான் இருக்கு, வாங்கவே மாட்டேங்குது.
பட்ஜெட் டைட். எங்க அக்கா ரொம்ப கஷ்டப்படக்கூடாது.
நான்
வரப்பெல்லாம் வாங்கி ஏதாச்சும் நான் வாங்கிட்டு போறேன். அங்க எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற போறப்பெல்லாம் உங்க அக்காவுக்கு செலவு வைக்கிறியா பாவம் உங்க அக்கா அப்படின்றாங்க.
பரவாயில்ல, உனக்கு தானே வாங்கி தரேன்.
எங்க அக்கா எனக்கு அதிகமா செஞ்சு நான் எங்க அக்காவுக்கு எதுவுமே செஞ்சதே இல்லை.
ஏய், நான்லாம் எதிர் லூஸ் மாதிரி பேசக்கூடாது.
இல்ல குழந்தைங்களுக்குமே சரி ஏதாச்சும் வாங்கிட்டு வரணும்னா நான்லாம் அதை கண்டுக்க மாட்டேன். ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். எங்க வீட்டுக்காரர் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கொண்டு வர அப்புறமேட்டு வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி அவரை கூட்டிட்டு வந்துருவேன். அப்புறம் நான் எனக்கும் மறந்துடும்.
பரவாயில்ல, நீ வாங்கி தரணும்ல நான் எதுவுமே எதிர்பார்க்கல. நீயும் சோபிகாவுக்கு அடுத்ததுதான்.
ஆ
சில சோபிகாவுக்கு முன்னாடி அடுத்ததுதான் சோபிகாவோட சின்ன பிள்ளைங்க.
ஆமா, நான் சோபிகா வந்து என்ன மாதிரி
ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா முத குழந்தைன்னா என் தங்கச்சி, ரெண்டாவது சோபிகா. ஏய் என்ன?
இல்ல.
ஆமா, நான் இந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளை நான் தான் அம்மா. அதுக்குன்னு குவைத்திருக்கிற குழந்தைங்க நான் பாட்டிலாம் இல்ல தெரியுமா? இந்த பிள்ளை தான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பாத்தீங்கன்னா எனக்கு சோபிகா, மூணாவது பாத்தீங்கன்னா ரித்திகா, நாலாவது பாத்தீங்கன்னா எங்க பிரித்திசா, அஞ்சாவது பாத்தீங்கன்னா இவன் வெற்றி, ஆறாவது சோபிகா, இது ரித்திகா. சொல்லிட்டேன், ரித்திகாவோட சொல்லிட்டேன்.
ரெண்டு
சோரி குஞ்சுமணி. அப்புறமா பாத்தீங்கன்னா எங்க தன்வந்த் தான் கடைசி செல்ல குட்டி வந்தான். இவனை மட்டும் எங்களால ஒட்டக்கவே முடியலங்க.
குட்டி குட்டி.
ஏதாவது பண்ணி இவனை ஒரு 5 ரூபாய்க்கு விற்கலான் இருக்க யாருக்காவது. ஒரு 5 மாசம் கழிச்சு 5 ரூபாய்க்கு வித்துடலாமா? ஏண்டி தங்க?
நானும் எங்க சோப்பு ஒரே மாதிரி.
ஆமா, இவங்க நடக்கிறது பேசுறது. எங்க சுருதி பாத்தீங்கன்னா ஒரு பொருள் வச்சதுன்னா அந்த இடத்துல இப்ப அந்த பொருளை 100 தடவை தாண்டி போகும், அந்த பொருளை எடுக்காது.
ஆனா எடுத்து வைக்க மாட்டேன்.
எங்க சோபிகா பாத்தீங்கன்னா அச்சதுல அப்படிதான் 1000 தடவை தாண்டி போகும் அந்த பொருளை. எங்க சுருதி வந்து எங்க சோபி தொடாது. ரெண்டு பேரும் அப்படியே சேம். வாமா அந்த பக்கம் வா, வா தங்கம்.
அதே மாதிரி அழுக ஆரம்பிச்சுன்னா வாயை
வாய் திறந்தா மூட மாட்டாங்க. எங்க சங்கர் மாமா வந்து பாத்தீங்கன்னா எங்க தாய் மாமா எங்க சுருதி மூடுறி திறந்தா மூட மாட்டேங்கிறான், மூட மாட்டான். அதே மாதிரிதான் எங்க தன்வந்தம் அழுத ஃபர்ஸ்ட்ல அழுகவே மாட்டான். இப்ப பாத்தீங்கன்னா அப்படி அழுகுறான், அவன் வாயை என்னால மூட முடியல பண்ணிட்டான்.
எங்க சோபி அப்படியேதான்.
எங்கம்மா பெரியப்பாட்டு
எங்க சோபி என்ன மாதிரியே தான்.
அதுல உனக்கு ஒரு பெருமை.
அது எனக்கு ஒரு சந்தோஷம், எங்க போனா என்ன மாதிரியே இருக்கு அப்படின்னு.
இந்த கூட்டத்துல வச்சுக்கிட்டு நாங்க விளாக் போட்டு இங்க பாருங்க
ஆனா எங்க ரெண்டாவது பாப்பாவும் என்ன மாதிரியே தான், எங்க ரித்திகாவும்
யாரு ரித்திகா எல்லாம் அவங்கள மாதிரி பாருங்க. அவங்க அப்பா மாதிரி ஃபேஸு, அப்புறம் ரியாக்ஷன் இந்த பிள்ளை மாதிரி முக்காவாசி இருக்கு.
சித்தி மாதிரி எல்லாமே என்ன மாதிரியே தான்.
என்ன மாதிரி
எங்க அக்கா மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லையா? அப்புறம் எதுக்கு நானு? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுருதி பாத்தீங்கன்னா நான் இங்க வந்து இருக்க சொன்னேன். எத்தனை நாள் ஒண்ணு இருக்க சொல்லி நான் வர சொன்னேன்?
எங்க அக்கா வந்து ஒரு 2-3 நாள் இருக்கிற மாதிரி வாங்க அப்படின்னாங்க. நான்
நான் சொன்னது ஒரு வாரம், 2-3 நாள் இல்ல, ஒரு வாரம் இருக்கிற மாதிரி வா சுருதின்னு சொன்னேன். எங்க சுருதி வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா வா சுருதி அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள்ல சிரிக்கிறார் பின்னாடி இருந்துகிட்டு.
அதே மாதிரி நீங்க வீடியோல கேக்குற மாதிரி இந்த தடவை எங்க தங்கச்சி வீட்டுக்காருக்கு ஒரு கர்ச்சிப் கூட வாங்கல.
நாங்க போனோம்,
நீ சொல்லிருக்கலாம்ல. அம்மா லைட் ஆஃப் பண்ணுமா?
ஃபோன் ஃபோன் பண்ணிட்டாரு தம்பி அழுகுற அப்படின்ட்டனால.
ஆமா, இத்தனை பொருள் வாங்கணும், ஆனா எங்க தங்கச்சி வீட்டுக்காருக்கு ஒரு டவுசர் வாங்கணும் எங்களுக்கு டைம் இல்லை. நம்புவாங்களா சுருதி இதெல்லாம்? என்னமா எங்கம்மா எடுத்துட்டு எல்லாம் பெரியப்பாட்டு கொடுக்குறீங்களா?
நான் தான்.
ஒரு வாரம் இருக்கிற மாதிரி வா, கொஞ்சம் பிளட் கம்மியா இருக்கு, கொஞ்சம் வா சுருதின்னு சொன்னேன். அப்புறம் ஏதோ செக்கப் போகணும், ஸ்கேன் பண்ணணும், இவங்களுக்குன்னு ஒரு காரணம் வந்து ரெடி பண்ணிடுவாங்க.
ம்.
ரெடி பண்ணிட்டு இப்போ வந்து கிளம்பிட்டாங்க. சரி இருக்கட்டும், நான் இப்போ வந்து விட்டு கொடுக்குறதெல்லாம் எதுக்குன்னா குழந்தை பிறக்கிறப்ப வச்சு செய்ய போறேன். வந்தே அவனை வரலைன்னா திரும்ப எங்க தங்கச்சி வீட்டுக்குலாம் நீங்க இப்போ இந்த வீடியோலேயே பார்த்துக்கோங்க.
ம்.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் 10 நாள் ஆப்ரேஷன் பண்ற மாதிரி தான் ஹாஸ்பிட்டலில் 10 நாள் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா 3 நாள் கூப்பிட்டு வந்துருவோம். என்னங்கிறத பாத்தீங்கன்னா தன்வந்துமா இங்க வா, இது மட்டும் பெரியப்பாடு கொடுத்துருவா நீ. இந்தா, இது போய் பெரியப்பாடு கொடுத்துரு, ஒவ்வொன்றும் கொடுத்துட்டு வந்துரு. ஒருவேளை வரல அப்படின்னா எங்க சுருதி வீட்டுக்கு நான் மேல் போக மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அப்ப வந்து இங்க இருக்கணும். நான் ஏங்க என்னை வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்க வந்து யாரும் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. நான் வந்து இந்த பிள்ளைக்கு பாத்துக்கிறதுக்கு இருக்கேன். அப்ப வந்து இருக்கணுமா இருக்கக்கூடாதா? நீங்க என்ன பண்றீங்க, கமெண்ட்ல சுருதி நீ வந்து அக்கா கூட வந்துரு, அக்கா உன்னை நல்லா பாத்துப்பாங்க அப்படின்னு கமெண்ட் போடுறீங்க. இந்த பிள்ளை படிக்கும் அதை. சரியா? எல்லாருக்கும் சரி நீ கமெண்ட்ல போட்டு விடுறோம்.
ம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சிடலாம். நாளைக்கு வந்து இந்த மேடம் பார்த்தீங்கன்னா கிளம்புவாங்க, ஊருக்கு கிளம்புறாங்க.
ஊருக்கு போறோம்.
இருங்கன்னா இருக்க மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே தன்வந்த் சீக்கிரம் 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 வீடியோ முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வா சார் ரித்திகா வாமா வா.
எங்க பாப்பாங்க வேற ரெண்டு பாப்பாவுமே இருங்க சித்தின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்த டைம் வரப்போனா கொஞ்சம் இருக்கிற மாதிரி வரணும்.
ஆமா ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப்
மறக்காம துர்காகாந்தி சேனலை
ஆமாட்டா சித்தி வயிற்று வச்சுட்டாரு.
பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டாடா சொல்லு தன்வந்துமா, டாடா சொல்லு, டாடா. தன்வந்து ஊருக்கு போறான்னு குஷி இருக்கான். தெரிஞ்சிருச்சு அவ்வளோ அவனுக்கு ஊருக்கு போறான்ட்டு.
ஆ.
குஞ்சு மணினா குஞ்சு மணி, அழகு அழகு குஞ்சு மணி. டாட்டா சொல்லிரு, பாய் பாய். முத்தா குத்துரு அவங்களுக்கு, முத்தா குத்துரு, முத்தா குத்துருமா அம்மா, முத்தா கொடுமா. இங்க பாரு இங்க பாரு. சரி ஓகே டாடா.
பாய்.
அவனை எடுங்க அவனை எடுங்க, பயங்கரமா டாட்டா வந்து பாருங்க.
அக்காவுக்கு தாலாட்டு பாடுறான்.
பாட்டு பாடுமா?
என்ன பார்த்தா என்ன குழந்தை மொழியா இருக்கு.
ஜோ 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 பாடுமா பாடுமா.
பாட்டு பாடு, பாட்டு பாடு.
ஆ ஆ பாட்டை பாருங்க. ஆ ஆ அஜோ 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 அஜோ. வாய் வலிக்கு போகுதுடா. அக்கா தூக்கிட்டாங்களான்னு பாரு. தன் வந்து படு படு படுறதுக்கா நீ தூக்கிட்டாங்களான்னு பாரு. அக்கா தூக்கலன்னா சவுண்ட் அதிகமாகுது. ஆ இன்னும் 5 மாசத்துல இன்னொரு ஜோஜோ நீயே பண்ணலாம்.
தூங்கலையா? விரிச்சு காட்டுறான்.
தூங்கலையா? எங்க அக்கா? ஏ அக்கா என்ன தூங்கல?
அக்கா கண்ணு மூடு சொல்லு. அம்மா அக்கா கண்ணு மூடு சொல்லு. கண்ணு மூடு, கண்ணு மூடு சொல்லு.
அக்கா கண்ணு மூடு சொல்லு. தன்வந்த் அக்கா,
ஏன் ஆட்டாதடா, தலை சுத்துதுடா.
தன்வந்து தன்வந்து எப்பா அக்காவை கண்ணு மூடி தூங்க சொல்லு. கண்ணு மூடு சொல்லு. கண்ணு மூடு சொல்லு அக்காவை.
நான் இப்படி சொல்லு, இப்படி பாருடா. கண்ணு மூடு, கண்ணு மூடு சொல்லு.
கண்ணு மூடு, கண்ணு மூடு.
அக்காவை அக்காவை சொல்லு.
மறந்துட்டான் ஜோஜோவை.
ஜோ ஜோ ஜோ.
ஜோ ஜோ ஜோ.
ஆ இந்த முகத்துல பாருங்க. இங்க தன்வந்த் ஃபேஸ் காமி, முகத்தை காமி. இங்க பாரு தன்வந்த. என்னடா சொல்ற? இங்க பாருங்க, முகம் பூரா ஸ்கெட்ச் பூசி வச்சிருக்காங்க. நாங்க கடைக்கு போயிட்டு வந்த கேப்ல. ஏ சிக்கு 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 சிக்கு.
அக்கா வாட்டு.
ஆட்டு ஜோஜோ பாட்டு பாடு பாட்டு பாடு பாட்டு பாடு. என்னடா ஜோஜோன்ட்டு சுத்துற? இதுதான் ஜோஜோவா? ஆ
ஐயோ, ஆட்டோடா படுத்துக்கோ.
ஆ
நல்லா ஆட்டுறா.
ஆ என்னங்க மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பானாட்டுக்குது. அவங்க அம்மா டெய்லி பாடுதுல்ல. ஆ ஆ போது, கண்ணு முடிக்கிறதுக்கு அப்பதான் கம்முன்னு இருப்பான். ஆ அக்கா தூங்கிட்டாங்க. சத்தம் போடு, அங்க பாரு. தன்வந்து பாப்பா அமைதி பக்கம் அக்கா தூங்கிட்டாங்க.
சாம் நீ சொல்லு.
இங்க எங்க சொல்லு சொல்லு, இங்க சொல்லு, இங்க பாத்து சொல்லு.
சொல்லு. தானே இப்படி சொல்லு. தா இங்க பாருமா.
தன்வந்தே இங்க பாரு.
தா இங்க பாரு.
சும்மா அம்மா விசிலடி, அம்மா விசிலடி, விசிலடி,
தா இப்படி, தா இப்படி இப்படி.
அம்மா விசிலடி. தன்வந்துமா இங்க பாரு. தன்வந்தே என்னடா பண்ற?
சாமி குருவி, சாமி பாரு, குருவி கத்து.
விசிலடி.
குக்கு
கத்து கத்து கத்து. கொக்கு பாடு.
குக்கு சொல்லு. குக்கு.
அவனுக்கே சிரிப்பு வந்துருச்சு. குக்கு சொல்ல, குக்கு சொல்ல.
காக்கா.
சத்தம் ரொம்ப அதிகமா போடக்கூடாது. அம்மா குக்கு சொல்ல, குக்கு. பௌ பௌ.
இப்படி டா. இங்க பாருடா, அம்மா பாரு.
குக்கு கூ கௌ. அம்மா குக்கு சொல்லு, குக்கு. ஐயோ வாய் ஏன்டா அப்படி போகுது எங்க? சரி, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இனிமேல் ஆளு டயர்ட் ஆயிருச்சு,
ஐயோ, எனக்கு
வெளியே போறான்.
தலை பாருங்க.